இல்லைண்ணே, போல போல.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கழனி வாசல் CSM அவர்களுடைய மாடு. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டாணி மாடு தயாகுடி. இரண்டாவது
ஆ, நீங்கள் எப்போ அந்த இது திருவாப்பி இந்த நான் சொன்ன நாவடி பக்கம் இருந்து போட சொன்னேன்ல.
முதலாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு.
என்னண்ணே? ஆ ஆ
இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவருடைய மாடு. மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவருடைய மாடு. நான்காவதாக கழனி வாசல் CSM அவர்களுடைய மாடு.
ஓட்டேன், நீங்கள் ஓட்டேன் ஓட்டேன் ஓட்டேன். அழுத்திக்கண்ணே அழுத்திக்கண்ணே. ஓட்டேன் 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 ஓட்டேன்.
திரு RK Siva
இப்போ முன்னாடி 5 மாடு போயிருக்கா? முன்னாடி 5 பேருக்கா 6 பேருக்கா? இரு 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 இரு, இருங்க, மாடு மாறு இருங்க.
ஓட்டின மேல.
இரண்டாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு RK பூந்தோட்டம் திருத்துறையார்.
ஆ
மூன்றாவதாக கூத்தாடி வயல் ஸ்ரீ ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார்.
அண்ணே நான் தெரியுமா?
ஐந்தாவதாக கழனிவாசல் CSM. நல்லமாடு நாட்டாணி கோட்டை, இரண்டாவது திரையாகுடி, நான்காவதாக ரத்னகோட்டை. அடுத்த பந்தயத்துக்கு யாரும் போயிட வேணாம். அடுத்த கட்டு பந்தயம் ரெண்டு கட்டா பிடிச்சிருக்காங்க. முதலாவதாக நாட்டாணி கோட்டை, முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர், இரண்டாவதாக திரையாகுடி RK வழக்கறிஞர் திரு சிவா பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய், மூன்றாவதாக கூத்தாடி வயல் தன்மதி சாருமதி ஸ்ரீ முத்துமாரி அம்மன், நான்காவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் துணை, ஐந்தாவதாக கழனி வாசல் CSM. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டாணி சூர்யா பிரதர் அவர்களுடைய மாடு.
சென்டர் பண்ண, சென்டர் சென்டர் பண்ண, சென்டர் சென்டர் பண்ண.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. இரண்டாவதாக வருகின்ற மாடு திரையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva பூந்தோட்டம் குருந்துடையார் தாய் அவர்களுடைய மாடு. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் ராவத்தர், கண்டிச்சாங்காடு வீரமணிகண்டன். மூன்றாவதாக வருகின்ற மாடு கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை தன்மதி சாரதி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலாங்காவலை சார்ந்த திரு முருகேசன் மதி. நான்காவதாக வருகின்ற மாடு ரத்தனகோட்டை அடைக்கலங்காத்த ஐயனாருடைய மாடு. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பேரவாரணி பாலா. போட்டு போட்டு போட்டு. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிட வேணாம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. தோப்புவாயில நெருங்கிட்டோம், தோப்புவாயில நெருங்கிட்டோம். முதலாவதாக நாட்டாணி, இரண்டாவதாக திரையாகுடி பூந்தோட்டம், மூன்றாவதாக கூத்தாடி வயல், நான்காவதாக ரத்தினகோட்டை, ஐந்தாவதாக கழனிவாசல். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிட வேணாம். ரெண்டு செட்டா பிடிச்சிருக்காங்க. முதமாடு நாட்டாணி, இரண்டாவது திரையாகுடி பூந்தோட்டம், மூன்றாவதாக கூத்தாடி வயல், நான்காவதாக ரத்தினகோட்டை, ஐந்தாவதாக கழனிவாசல். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய்ஸ் அவருடைய மாடு. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்து மாரியம்மன் சண்மதி சாருமதி அவருடைய மாடு. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவருடைய மாடு. ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கழனி வாசல் திரு PSM அவருடைய மாடு.
நாட்டாணியா, தினையாகுடியா, கூத்தாடி வயலா, ரத்தின கோட்டையா, கழனிவாசலா? ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போக வேணா, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர், இரண்டாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய், மூன்றாவதாக கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தன்மதி சார்மதி, நான்காவதாக ரத்தினகோட்டை அடைக்கலம் தாத்த ஐயனார், ஐந்தாவதாக கழனிவாசல் CSM.
லைட்டாக ஏற்றிக்கணும், லைட்டாக ஏற்றி ஓட்டுனேன், ஏற்றி ஓட்டுனேன், ஏற்றி ஓட்டுனேன்.
கூத்தாடி வயலா, நாட்டாடியா, தினையாகுடியா, கூத்தாடி வயலா, ரத்தினகோட்டையா? 4 மாடு தனியாக வருது. தற்போது கட்டுமாடி மீன் கடை நெருங்கிட்டான். போடுங்க போடுங்க போடுங்க, மாடு ஓட்டுறாங்கண்ணே, மாடு ஓட்டுறாங்கண்ணே.
அழுத்தி ஓட்டுனேன், அழுத்தி ஓட்டுனேன்.
தினையாகுடியா நாட்டாடியா, தினையாகுடியா நாட்டாடியா? சூர்யா பிரதர்சா வழக்கறிஞர் RK Siva அவர்களா? எங்க பாப்போம். கொடிக்கு 1000, கொடிக்கு 1000. தினையாகுடியா நாட்டாடியா? முதலாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு பூந்தோட்டம் திருந்திரையார் பாய், இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர், மூன்றாவதாக கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை சன்மதி சாருமதி, நான்காவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், ஐந்தாவதாக கழனி வாசல் PSM. நடைபெறுகின்ற கரிச்சான் மாட்டின் மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை சன்மதி சாருமதி அவர்களுடைய மாடு.
அட்வான்ஸாக போனேன் வேதரனே.
வளைவு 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 வளைவு. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ரத்தன கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
அப்படியே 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 அப்படியே
நாட்டாடியில திரையாகுடியா கொடிக்க 1000, ஓட்டாளி உள்ளோட்டிக்கு கொடிக்க 1000. நாட்டாடியா தினையாகுடியா? மீண்டும் முதலாவதாக தினையாகுடியா வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள் பூத்தோட்டம் குறுந்துரையார் பாய், இரண்டாவதாக நாட்டாடி சூர்யா பிரதர், மூன்றாவதாக ரத்தின கோட்டையா கூத்தாடி வயலா?
கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஓட்டினேன்.
தற்பொழுது மூன்றாவதாக ரத்தின கோட்டை, நான்காவதாக கூத்தாடி வயல்.
நான் அப்படியே மூவ் பண்ணேன்,
முதலாவதாக திரையாகுடி பூந்தோட்டம், இரண்டாவதாக நாட்டாடி. போடு போடு போடு. கொடிக்க கொடிக்க யாரும் பாத்துக்கங்க.
அப்படியே மூவ் பண்ணேன். ஆ ஆ ம் அப்படியே போனேன், அப்படியே போனேன், அப்படியே போனேன், அப்படியே அப்படியே போனேன், அப்படியே போனேன். ஸ்பீடு ஏற்ற வேணானே. அப்படியே போங்க, அப்படியே போங்க, ஸ்பீடு ஏற்ற வேணாம். அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போனேன் அண்ணே. அண்ணே அப்படியே போனேன், அப்படியே போனேன்.
பரிசு இருக்கிறதுக்கு நாலாவது பரிசு இல்லை. வண்டி வண்டி ஓரம் கட்டுங்க, மாடு வருது.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு இளையவாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு பூந்தோட்டம் குருந்துடையார் பாய். அண்ணே அந்த காரு சுமாரி மாடு அந்த அம்மாச்சி காரு ஓர கட்டிருக்கா. RK Siva பூந்தோட்டம் குருந்துடையார் பாய்.
ஓடி ஓடி ஓடி.
பூந்தோட்டம் நிக்க சொல்றேன். ஏன்னா தண்ணி வாசனை நிக்க மாட்டேங்கிறாளா? இல்லைன்னா அவனோட சேர்ந்து ஏறிக்காங்களா? அவனை இறக்கி விட்டு அவனோட சேர்ந்து ஏறிக்காங்களா? முதலாவதாக பிள்ளையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva பூந்தோட்டம் குருந்துடையார் பாய். இரண்டாவதாக நாட்டாரி சூர்யா பிரதர். மூன்றாவதாக கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை சண்மதி சாருமதி. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு. அண்ணே போடுங்க போடுங்க போடுங்க. பிள்ளையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு பூந்தோட்டம் குருந்துடையார் பாய் அவர்களுடைய மாடு. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அறிமுகத்தை சேர்ந்த சலீம் ராவத்தர் கண்டுச்சாங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டாணி சூப்பன் திருச்சி.
அர்ரா அர்ரா
ரெண்டு மாடு தனியாக கிடையாத பூந்தோட்டம் குருந்துடையார் பாய் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
ம்.
மூன்றாவதாக கூத்தாடி வயல் சண்மதி சாருமதி அவர்களுடைய மாடு.
மாடு ஓட்டு தானே?
ஆ ஆமாண்ணே.
ரெண்டு பேருவா?
ம் ஆமாம். ஆ போங்க போங்க. அண்ணா கண் பார்வையில் தானே போகுது?
இது யாரு?
ஆ.
போயிடும் போயிடும். போங்கண்ணே போங்கண்ணே. போயிடுவா.
முதமாடு துணையாகுடி, இரண்டாவது நாட்டாடி, மூன்றாவது கூத்தாடி வயல், நான்காவது ரத்தன கோட்டை காப்புவது. முதல் கொடியெடுத்து முதலாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva Poonthottam Thiruthuvaiyar boys அவர்களுடைய மாடு. இரண்டாவது பரிசு இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவருடைய மாடு. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை சண்மதி சாருமதி அவருடைய மாடு. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ராஜப்பா நினைவாக அவருடைய மாடு. முதமாடு கரையாகுடி பூந்தோட்டம், இரண்டாவது நாட்டாடி, மூணாவது கூத்தாடி, நாலாவது ரத்ன கோட்டை தோப்பு வயல்.
பெரிய மாடு எடுத்துட்டு இப்ப கடைசியா மாடு அவுக்க போறாங்க. ரெண்டு செட்டு 32 வண்டி. ரெண்டாவது செட்டு 32 வண்டி. முதல் செட்டு அவுக்க போறாங்க. ரெண்டாவது முதல் செட்டு அவுக்க போறாங்க.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு.
32 வண்டி முதல் செட்டு முதல்
பூந்தோட்டம் திருந்துடையார் பாய்ஸ் அவருடைய மாடு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டாடு சூர்யா பிரதர்ஸ் அவருடைய மாடு. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கூத்தாடுவால் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை சண்மதி சாருமதி அவருடைய மாடு. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ரத்தன கோட்டை அடைக்கலங்காட்டு ஐயனார் தோப்புவயல் ராஜப்பா நினைவாக அவருடைய மாடு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக துணையாகுடி பூந்தோட்டம்.
ஏத்து ஏத்து ஏத்து.
ரெண்டு மாடு தனியாக சட்டாக தெல்லுமாக நெருங்கிட்டார். முதல் கொடியெடுத்து முதலாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva Poonthottam Thiruthudaiyar பாய். இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை சண்மதி சாருமதி. நான்காவதாக ரத்தின கோட்டை அடைக்கல காத்த ஐயனார் தோப்புவயல் ராஜப்பா நினைவாக அவருடைய மாடு. போடுங்க போடுங்க, ஏதோ போடுவாங்க. கட்டாய பாலத்தை நிமிடம் முதமாடு திரையாகுடி, இரண்டாவது கட்டாயம்.
ஓட்டிதான் ஓட்டிதானே ஓட்டிதானே ஓட்டிதானே.
வீடியோ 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 காணா, வீடியோ காணா. முதமாடு திரையாகுடி, இரண்டாவது நாட்டாடி.
போனேன் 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 போனேன். ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு.
பூந்தோட்டம் செங்கடார் இரண்டாவதாக.
போ போ.
அந்த ஊதா படுத்துருச்சு, அதான் அடிச்சாப்ல. ஓகே.
நாலாவது இங்கிட்டு உள்ளதான்.